இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
மா விஜய் விஷால் வந்து பிக் பாஸ் வீட்ல கேப்டனா இருக்கிறதுக்கு தகுதியா இல்லையான்றது எனக்கு தெரியாது. பிக் பாஸ் உடைய ஹோஸ்ட் ஆகிறதுக்கான நூறு சதவீத தகுதியும் விஷாலுக்கு இருக்கு. ஏன்னா அவர் ஒரு ஷோல்டர் தூக்கிட்டு பேசுவாப்ல. எல்லா சீசனையும் நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
வீட்டுக்குள்ள யாருக்கு ஆதரவு இல்லையோ அவங்களுக்கு வெளியில மக்களோட ஆதரவு அதிகமா இருக்கும்.
ம்.
முத்து போய் ஜாக்லினை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாரு, உன்னால முடியலன்னா நீ எனக்கு கொடுத்துரு அப்படின்னும் போது ஜாக்லின் வந்து என்னால முடியுன்ற மாதிரி அவங்க எஃபோர்ட் போட்டு விதத்தை பார்க்க முடியுது.
ம்.
ராணவோடைய கேம் தான் இது ரெண்டுத்தையும் மாத்துச்சு.
ஆமா.
பேசிக்கலி முத்துக்குமரனை உட்கார வச்சு இவங்க ரெண்டு பேருக்குள்ள விளையாடிக்கிட்டாங்க. ஏன்னா முத்துக்குமரன் வந்துக்கு முத்துக்குமரனுக்கு அவ்வளவு பெரிய ஆதரவு அந்த வீட்டுக்குள்ள இல்ல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆமா.
ஆனா இதுல என்ன கொடுமை அப்படின்னா, க்ளோஸ் நாமினேஷன்ல வைக்கும் போது யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டு போடுறான்னு தெரியாம எல்லாரும் குத்துறாங்க, ஒரு நியாய தர்மம்.
ம்.
பட் ஓப்பன் நாமினேஷன்ல ரெண்டு ஓட்டுக்கு மேல குத்துனா அவன் ஆட்டோமேட்டிக்கா நாமினேஷனுக்கு வருவான்னு தெரிஞ்சும் மூணாவது ஓட்டு, நாலாவது ஓட்டு, அஞ்சாவது ஓட்டு RANJITH குத்துறாங்க. இந்த மூணு நாலு அஞ்சு குத்துற ஓட்டு குத்துறவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு தலையில கொட்டணும்னு தோணும்.
இது.
அப்ப நான் என்ன கேக்குறேன், ஜாக்லின் சவுண்டை இன்ஃபுளுயன்ஸ் பண்றது தப்புன்னு சொல்ற சவுண்டு சவுண்டு ஜெஃப்ரிய பார்த்து இன்ஃபுளுயன்ஸ் ஆறதை மட்டும் எப்படி சரின்னு நம்புறாங்க?
திருக்குமரன் என்டர்டைன்மெண்ட் சி வி குமார் வழங்கும் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் சிவா நடிக்கும் சூதுகவ்வும் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அந்த கேப்டன்சி டாஸ்க்ல நானூறு கிலோன்னு ஒரு ஒரு பிளான போட்டாங்களா?
ஆமாம்.
நானூறு கிலோ பிளான் போட்டாங்க. மூணு டீமா பிரிச்சாங்க.
ம்.
மூணு டீமுக்கு யார் நின்னா?
ம்.
ஜாக்லின் ஒரு டீமு, விஷால் ஒரு டீமு,
முத்து.
முத்து ஒரு டீம். ஓகேவா?
ம். ம்.
இப்ப ஜாக்லின் டீமுக்கும் ஆஹ் விஷால் டீமுக்கும் கொஞ்சம் அதிக பேர் இருக்காங்க. முத்து டீமுக்கு மூணு பேர் தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல முத்து போய் ஜாக்லினை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாரு, உன்னால முடியலன்னா நீ எனக்கு கொடுத்துரு அப்படின்னும் போது ஜாக்லின் வந்து என்னால முடியுன்ற மாதிரி அவங்க எஃபோர்ட் போட்டு விதத்தை பார்க்க முடியுது.
ம்.
ராணவோடைய கேம் தான் இது ரெண்டுத்தையும் மாத்துச்சு.
ம்.
ஆக்சுவலா ராணவ் ஜாக்லின் கூட வந்திருந்தா ராணவ் ஜாக்லின் வின்னு, ராணவ் விஷால் கிட்ட போனதுனால விஷால் வின்னு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம். ஆமா.
பேசிக்கலி முத்துக்குமரனை உட்கார வச்சு இவங்க ரெண்டு பேருக்குள்ள விளையாடிக்கிட்டாங்க.
ம்.
ஏன்னா முத்துக்குமரன் வந்துக்கு முத்துக்குமரனுக்கு அவ்வளவு பெரிய ஆதரவு அந்த வீட்டுக்குள்ள இல்ல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆமா.
ஆனா இதுல என்ன கொடுமை அப்படின்னா, எல்லா சீசனையும் நம்ம பார்த்திருக்கோம், வீட்டுக்குள்ள யாருக்கு ஆதரவு இல்லையோ அவங்களுக்கு வெளியில மக்களோட ஆதரவு அதிகமா இருக்குமா.
ம். ம்.
அவங்க தான் இந்த கேமை ஒழுங்கா ஆடினாங்கன்றாங்க.
வீட்டுக்குள்ள
அப்படி சரி, சப்போஸ் முத்துக்குமரன் என்னடா கேம் ஆடினாங்க அப்படின்னு நம்ம எல்லாரையும் கேட்டோம்னா அதுக்கு எல்லாரும் த- தனித்தனியா நிறைய ஆன்சர்ஸ்கள் வச்சிருக்காங்க.
ம், ம்.
இது ஒரு பக்கம் வச்சுக்கோ, ஓகேவா?
ஓகே. நான் நான் வந்து ஒரு விதத்துல அதை எப்படி பார்த்தேன் அப்படின்னா, முத்துக்குமரன் தான் ஏற்கனவே கேப்டன் ஆயிட்டாரே, இவங்க விஷாலும் ஜாக்லின் இதற்கு கேப்டனே ஆனது இல்ல.
ம்.
அதனால இவங்களுக்குள்ள யாரு நல்ல ஒரு காம்படிட்டரா இருப்பாங்கன்றதுக்காக அப்படி கூட பண்ணிருக்கலாம் இல்லையா?
ம்.
ஒரு கோணத்துல சொல்றேன், அது ஒரு கோணத்துல.
ஓகே, நல்ல விஷயம் தான். ஆக்சுவலா முத்து வந்து நான் மஞ்சரி நீங்க போயிட்டு கொஞ்சம் ஜாக்லினுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாமே. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல விஷால் வந்து கேப்டன் ஆகிறார். கேப்டன் ஆகி அவர் என்ன செய்ய போகிறார் என்று உலகமே காத்திருக்கும் தருணத்தில் அஞ்சிதா அவர்கள் வந்து விஷால் கிட்ட ஹாப்பியா வந்து கேப்டன் ஆயிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு பெஸ்டியுடைய ஃபீலை வந்து எமோஷனை கொட்டும் போது வெளியில இருக்க தர்ஷிகாவுடைய அஹ், மனசாட்சி சந்தோஷப்பட்ட மொமெண்ட்டே நம்மளால இன்னைக்கு கேமராக்குள்ள பார்க்க முடிஞ்சுச்சு.
எப்படி எப்படி? ஓ, நேத்துக்கு தர்ஷிகா அவர்கள் சொல்லிட்டு வந்தாங்களே மாறா, அதுதான் அவரை வந்து இன்னைக்கு கேப்டன் ஆக ஊக்குவிச்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
என் பக்கத்துல இருந்தல அந்த மாதிரி நீ வீட்டுக்குள்ள யார் பக்கமும் மாறிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. அதுதான் அந்த மாறா. அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்றது?
நாங்க வெள்ளந்தியான பசங்க, எல்லாத்தையும் பாசிட்டிவா எடுத்துப்போம்.
சரி, ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு வீடு இருந்துச்சு. இன்னைக்கு முத்துக்குமரனுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி படி பார்த்தா முத்துக்குமரன் தான் வின் பண்ணணும்னு நினைச்சது வந்து அஸ் அ கேம் பெர்ஸ்பெக்டிவா ஓகே, பட் அவருடைய லாஜிக் பாயிண்ட் ரயன் கொஸ்டின் பண்ணது வந்து கரெக்டா இருந்துச்சு.
உம் ஒரு ஆலோசனை.
ரயான் வந்து முத்துக்குமரனோட நீ இது வந்து ஒரு பேட் மூவ், இதை நீ வந்து இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லாதேன்னு சொல்லும் போது முத்துக்குமரன் தடுமாறின இடத்த நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, ஆனா முத்துக்குமரனுக்கும் ஜாக்லினுக்கும் ஒரு விஷயத்துல ரெண்டு பேரும் ஒத்து போனாங்க. எது அப்படின்னா விஷால் வந்து ஒரு தகுதியான கேப்டனா இருக்க வாய்ப்பே இல்லை.
அதுக்கு நீங்களும் சரின்னு சொல் ஆமான்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல சொன்னாங்கன்னு தானமா சொன்னேன். மா விஜய் விஷால் வந்து பிக் பாஸ் வீட்ல கேப்டனா இருக்கிறதுக்கு தகுதியா இல்லையான்றது எனக்கு தெரியாது. பட் பிக் பிக் பாஸ் உடைய ஹோஸ்ட் ஆகிறதுக்கான நூறு சதவீத தகுதியும் விஷாலுக்கு இருக்கு. ஏன்னா அவர் ஒரு ஷோல்டர் தூக்கிட்டு பேசுவாப்ல.
புஷ்பா மாதிரியா? Okay okay okay.
Entertainer அவரு.
உம்
அவர் அவர் சொல்றதுல அப்படியே கவின் ஸ்டைலவே பேசுவார், பாத்துறீங்களா பாசே?
ஆமாமா ஆமா. உம்
ஓகேவா? அதுக்கப்புறம் அருமையான ஒரு விஷயத்தை வைப்பாங்க. திங்கக்கிழமை ஆனாவே ஒரு ரெண்டு விஷயம் காமன். ஒண்ணு வந்து நாமினேஷன், ஒண்ணு வந்து கேப்டன், ஒண்ணு வந்து இந்த குரோசரி ஷாப்பிங் டாஸ்க்கு ஒரு டாஸ்க். அதுக்கு வந்து மலைகள் மழை அதிகமாக பெஞ்ச காரணத்தினால பாரிஸ் வரைக்கும் போக முடியாத டீம் வந்து அதே செட்டுக்குள்ள ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு சாரி ஐநூறு மீட்டர் நடந்து போய் பொடி நடையா போய் பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்து அதை வச்சு கடைசியா ஒரு டாஸ்கை வச்ச மொமெண்ட்டை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. நல்லா இருந்துச்சு அந்த டாஸ்க். இந்த மாதிரி கிரியேட்டிவ் டாஸ்க்லாம் நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு கிரியேட்டிவ் டீமுக்கு இவ்வளவு சம்பளமா அப்படின்னு மக்கள் கேட்கலாம். அது மக்களுடைய பிரச்சனை. ஆனா நான் என்ன சொல்றேன், யோசிக்கணும் இல்லையா? சும்மாவே இருந்தாலும் திட்டுறீங்க, யோசிச்சாலும் திட்டுறீங்க இல்லையா, என்னையா நீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுடைய தாட் ப்ராசஸ்.
Okay okay.
நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த நாமினேஷனுக்கு வருவோம்.
ஆமா, ஓப்பன் நாமினி.
அதாவது ஆமா, first closed nomination control content பேசுவோம். க்ளோஸ்டு நாமினேஷன்ல வைக்கும் போது யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டு போடுறான்னு தெரியாம எல்லாரும் குத்துறாங்க, ஒரு நியாய தர்மம்.
ம். ம்.
பட் ஓப்பன் நாமினேஷன்ல ரெண்டு ஓட்டுக்கு மேல குத்துனா அவன் ஆட்டோமேட்டிக்கா நாமினேஷனுக்கு வருவான்னு தெரிஞ்சும் மூணாவது ஓட்டு, நாலாவது ஓட்டு, அஞ்சாவது ஓட்டு RANJITH குத்துறாங்க. இந்த மூணு நாலு அஞ்சு குத்துற ஓட்டு குத்துறவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு தலையில கொட்டணும்னு தோணுது. என்ன அது? வேற யாருமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, what is this அப்படின்னு மாதிரி கேட்கணும்னு தோணுது.
ம், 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 ம்.
அதான் முத்துக்குமரனும் அவருடைய நாமினேஷன் வரும்போது நல்லா கேட்டு விட்டு போயிட்டார். அந்த அருணும் இனிமே சொல்ல முடியாது, நான் முத்துக்குமரன் நாமினேட்டே பண்ணணும்னு அருண் சொல்லவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாமினேட் பண்ணிட்டார்
ஆமா, ஆமா, ஆமா. At last.
At last அப்படின்றத வச்சுக்கலாம். ஸோ அருணுக்கு வந்து தெல்ல தெளிவாக இந்த வீட்டுல வந்து முத்துக்குமரனுக்குத்தான் ஒரு இது மக்களிடையே இருக்குன்றதை அருண் புரிஞ்சுக்கிட்டு முத்துக்குமரனை எதிர்த்து அந்த ரெண்டாவது பொசிஷன்ல தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி படி அருண் வந்து டிராவல் ஆகிற மாதிரி என்னால பார்க்க முடியுது.
ம். ஓகே.
ஓகேவா? ஸோ குறுக்கால இந்த கௌஷிக் வந்தான்றது ராணவ்.
ஓகே.
இந்த ராணவுடைய கேம் பிளேயை பத்தி எனக்கு சுத்தமா இப்பவும் எனக்கு புரிஞ்சுக்க முடியல. உங்களுக்கு யாராவது புரிஞ்சுக்கிச்சுன்னா எனக்கு சொல்லுங்க மக்களே. இந்த ராணவ் என்ன செய்கிறார் அப்படின்னா, முத்துக்குமரன் பக்கத்துல நிக்கிறார். அப்புறம் அந்த கேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விஷால் கிட்ட போய் ஒண்ணு பேசுறாப்ல,
ம். ஆமா.
உனக்கு வேணா நான் பண்றேன்றாப்ல.
ம்.
ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த கேமுக்குள்ள போறாப்ல, போய் முத்துக்குமரனை வச்சு செய்யறாப்ல.
ம்.
ஜாக்லினே வின் பண்ணக்கூடாது, முத்துக்குமரன் வின் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாரோ என்னமோ ஏதோ எதுவோ என்ன எலவோ அது நம்மளுக்கு தெரியல. முத்துக்குமரனுக்கு அது புரியல. ராணவ் வந்து எனக்கா நின்னான்ற மாதிரி தான் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல பேசியிருக்காப்புல முத்துக்குமரன்.
ம்.
ஆனா பேக் the screen என்ன பண்ணார் ராணவ்ன்றது முத்துக்குமரனுக்கு தெரியாது. சரியா?
ம்.
ஸோ இந்த மாதிரி பல தகவல்கள் வந்து நம்மளால வந்து இன்னைக்கு இன்னைக்கு மொத்த எபிசோட்ல நம்மளால பார்க்க முடியுது.
ம். ஆமா, ஆமா. ஆனா அதுக்கப்புறம் மஞ்சரி கேப்பாங்க, நீ முன்னாடியே பிளான் பண்ணிட்டியா?
கரெக்ட் தானே?
என்ன ஆனாலும் விஷாலுக்கு போயிடலாம், முத்துக்குமரன் நின்னுட்டு அப்புறம் போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன்னு கேட்கும்போது ஸ்டார்டிங்ல அவரு இல்லையே அப்பெல்லாம் எதுவும் பண்ணலையேன்னு சொல்லுவாரு. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே ஆமா நான் அப்பவே நினைச்சேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஞாயிற்றுக்கிழமை தான் சொன்னாரு, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் தெளிவா பண்ணலான்னு இருக்கேன்னு. அத தெளிவுல தீய வைக்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சில விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து நாமினேஷன் பண்ணதுலயும் சரி, எது சொன்னதுலயும் சரி, எந்த தெளிவுமே ராணவ கிட்ட நம்மளால எடுபட முடியல.
Soundarya சௌந்தர்யாக்காக சொன்னாங்களா?
Soundarya சௌந்தர்யாவே ஜாக்லின் வந்து Soundarya கேமை இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்கன்னு சௌந்தர்யாவே நினைத்து இதை சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
புரியல எனக்கு. சௌந்தர்யாவே நினைச்சு சௌந்தர்யாவே சொல்றாங்களா?
Soundarya Jacqueline வந்து சௌந்தர்யாவுடைய கேமை கெடுக்கிறாங்கன்னு சௌந்தர்யாவே அதை ஃபீல் பண்ணி soundariya வந்து அதே காரணம் நாமினேஷன்ல காட்டுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
okay. இல்ல, இதுல ஜெஃப்ரியோட இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். மறைமுகமா. ஜெஃப்ரி வந்து டைரக்டா soundariya கிட்ட சொல்லல.
சரி, மறைமுகமா இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னே வச்சுப்போம்.
ஆனா ஜெஃப்ரி
அருண் எப்படி ஜெஃப்ரியை பத்தி பேசுறாரு? ஜெஃப்ரி இப்படி ஃபீல் பண்றான், நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க, எப்படி கிச்சன் ஏரியால பேசுறாரு அருண்?
ம். ஓகே.
அப்ப ஜெஃப்ரி என்ன பண்ணிக்கிறார், எல்லா இடத்துலயும் போய் ஜாக்லினை வந்து ஆஹ் இந்த மாதிரி ஜாக்லின் வந்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க, ஜாக்லின் இருந்தா என் கேமே என்னால ஸ்பாயில் ஆகுது, என்னால ஆட முடியல அப்படின்னு ஜெஃப்ரி வந்து எல்லா இடத்துலயும் சொல்லி அதை சவுண்டு மண்டையிலையும் புகுத்தி சவுண்டு வந்து இன்னைக்கு நாமினேட் பண்றாங்க ஜாக்லினை.
எஸ். அது தெரிஞ்சது. அது மட்டும் தெரிஞ்சது. இதுக்கு பின் காரணம் வந்து இப்படின்னு ஒரு நபர் இருக்காருன்னு.
அப்ப நான் என்ன கேக்குறேன், ஜாக்லின் சவுண்டை இன்ஃபுளுயன்ஸ் பண்றது தப்புன்னு சொல்ற சவுண்டு சவுண்டு ஜெஃப்ரியை பார்த்து இன்ஃபுளுயன்ஸ் ஆறதை மட்டும் எப்படி சரின்னு நம்புறாங்க?
அ- அது அவங்கள பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்படி தோணுது, எனக்கு தோன்றதை கூட சொல்லக்கூடாதா இந்த வீட்ல அப்படின்னு தானே அவங்க கேக்குறாங்க. உரிமை குரல்.
சரி, ஏன் அடிக்கடி உங்களுக்கு தோன்றதை எல்லாத்தையும் பேசிட்டு பிரச்சனையை உண்டாக்கி பெருசாக்கிட்டு கேமரா முன்னாடி உட்காந்துட்டு தனியா பேசுற மாதிரி அதை பதிவு பண்றாங்க?
அதெல்லாம் அப்படிதான் சார். எல்லாம் எல்லாத்தையும் வெளில சொல்ல முடியுமா?
வெள்ளத்தையும் வெளில சொல்றதுக்கு ஒரு டீம் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால ஐயோ என்னமோ ஏதோ இதெல்லாம் எடுத்து போட்டு கட் பண்ணி பாரு எங்க soundariya புலம்புறாங்க அப்படின்ட்டா. இல்ல எனக்கு புரியல.
எனக்கு என்ன கேள்வினா, ஜாக்லின்க்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள், ஃபார் எக்ஸாம்பிள் டெவில் டாஸ்க்ல தர்ஷிகா கூட அவங்களுக்கு தான் கிளாஷ் ஆச்சு. ஜாக்லினே சும்மா இருக்கும் போது soundariya வந்து எகிரிட்டு வந்தாங்க. அப்பெல்லாம் ஜாக்லின் போய் வந்து என் கூட சண்டை போடு, எனக்காக சண்டை போடு அவங்க கூப்பிடவே இல்ல. இவங்களாதான் வாண்டடா போய் போய் ஃப்ரெண்டு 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 நின்னாங்க.
ஜாக்லின் அந்த வீட்டுல வார வாரம் விஜய் சேதுபதி கிட்ட அடி வாங்கினதுல நைன்டி பர்சன்ட் உடைய ரீசனா soundariya தான் இருந்திருக்காங்க.
ஆமா, அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ், அவங்களுடைய அந்த ஆக்ரோஷமா அவங்க நடந்துக்கிற அந்த ஒரு பிஹேவியர் தான் இருந்திருக்கு.
இப்ப ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவை அப்படின்னு சொல்லி பண்ண வச்சாங்களா?
ஏன் அந்த
ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவை அன்சிதாவை போய் கொலைய புடிச்சு இல்லைன்னு கேட்டாங்களா?
இல்லையே.
ஜாக்லின் வந்து soundariya கிட்ட ஆஹ் நீ போய் RANJITH பிரதர் அடிங்க அப்படின்னு சொன்னாரா? நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா இல்லையா?
ஆமா, நிச்சயமா யோசிக்க வேண்டிய இடமா தான் இன்னைக்கு இது அ- அமைஞ்சிருக்கு.
That's all your honour.
இந்த பிளேவை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை டிஸ்கிரைப் பண்ணுங்களேன். உங்களுடைய இந்த பிளேவை நீங்க டிஸ்கிரைப் பண்ணுங்களேன்.
எனக்கு இந்த மொத்த பிளேல சௌந்தர்யாவுடைய கேம் பிளேவை நான் டிஸ்கிரைப் பண்றதை விட ஜெஃப்ரியோட கேம் பிளேவை நான் டிஸ்கிரைப் பண்றது தான் நான் விரும்புறேன். இதைத்தான் நான் ட்வீட்டாவும் போட்டிருந்தேன்.
ஓகே. ம்.
அதாவது இந்த உலகத்திலேயே ஜெஃப்ரி தான் கஷ்டப்படுற பையன், தாய் பாசத்துக்கு ஏங்குற பையன்.
ம்.
அவனுக்குத்தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால அவனுக்குத்தான் இந்த வீட்டுல செல்லம் கிடைக்கணும். அந்த அவனைத்தான் யாரும் நாமினேட் பண்ணக்கூடாது. அவன் கூட தான் எல்லாருமே வந்து டிராவல், அக்கா பாசம், தம்பி பாசம், மச்சான் பாசத்தை சுத்தணும். இது எல்லாமே அவனுக்காக நடக்கணும். அவன் கேம்ல எந்த எஃபர்ட்டும் போடாட்டியும் பரவாயில்ல, நாமினேஷன் ஃப்ரீ பாச தூக்கி அவங்க கையிலேயே கொடுக்கணும். ஆனா கடைசியில அவரே சொல்லுவாரு, என்ன எல்லாரும் இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்கன்ட்டு. இப்ப இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இது எல்லாத்தையும் செஞ்சுக்கிறது ஜெஃப்ரியா, இல்ல ஜெஃப்ரியை வச்சு இன்ஃபுளுன்ஸ் பண்ணி அவங்க எல்லாத்தையும் ஏதாவது லாபம் சம்பாரிச்சாங்களா? ஜாக்லினோட பேரு நாசமா போனதான் மிச்சம் இந்த கோவா கேங்கனால. இந்த கோவா கேங்க உருவாக்குனதே ஜாக்லினா இருந்தா கூட, அது அது ஃபவுண்டரே ஜாக்லினா இருந்தா கூட, மெம்பர்ஸ்னால பாதிப்பு ஏற்பட்டது ஃபவுண்டருக்கு தான்.
நிச்சயமா, நிச்சயமா. இந்த மெம்பர்ஸ்ல ரயான் அப்படின்ற ஒரு மெம்பர் இருக்காரு பாத்தீங்களா? அவர் அப்படியும் போக முடியாம இப்படியும் போக முடியாம எல்லார்கிட்டயும் போயிட்டு ஒரு சமாதானமோ
ரயான் வந்து பொதுவாகவே soundariya பக்கம்தான்.
அதிகப்படியா.
ஆமா, ஜாக்லினை கன்வின்ஸ் பண்ணதான் பாத்துக்கிட்டு இருக்காரு.
ம்ஹும். அதுவும் soundariya பக்கமா, அவ பாவம் அவளுக்கு புரியல அந்த மாதிரி.
ஜாக்லின் நீ பண்றதுதான் தப்புன்னு ஜாக்லினை உடைக்கிறதுதான் ராயன் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
All right, all right.
So இன்னைக்கு நடந்த இந்த எபிசோட்ல இவ்வளவுதான். ரொம்ப பெருசா பேசுறதுக்கான விஷயங்கள் ஒண்ணுமே பெருசா இல்ல. RANJITH அவர்கள் தனியா போய், ஆமா என்ன ஜாக்லின் இப்படி அறுபது நாள்ல இப்படி கேம் விளையாடினா, மிஸ்டர் RANJITH இந்த வீக்கெண்ட் விஜய் சேதுபதி உங்களுக்கு கேவலகரமா கேட்டாரு, வண்ட வண்டியா கேட்டாப்ல. அதுக்கெல்லாம் உங்களுக்கு உரைக்கல, தர்ஷிகா இருந்தாவது உப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு மக்கள் கீழே கமெண்ட்ல போடுறாங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். திருக்குமரன் என்டர்டைன்மெண்ட் சி வி குமார் வழங்கும் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் சிவா நடிக்கும் சூதுகவ்வும் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.